Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ், லஞ்சுக்கு குழந்தைங்களுக்குலாம் லஞ்சாக கூட நீங்கள் பேக் பண்ணி அனுப்பலாங்க. அந்த மாதிரி ஒரு Dish தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது பேர் வந்து Masala Semia பண்ண போகிறோங்க. நம்ம மேகி மசாலா பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அந்த ஒரு மெத்தடில் தாங்க இதை பண்ண போகிறேன். நான் ஒரு கப்பு Semiya எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ரோஸ்டட் தாங்க இது. அது ரோஸ்டட் இல்லைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் வறுத்துக்கங்க, சரிங்களா? இது ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் சேமியாவுக்கு நம்ம ரெண்டரை கப் தண்ணி விடுவோங்க, சரிங்களா? உங்கள் Semiya ரொம்பவும் கெட்டியாக இருந்தாக்கா நீங்கள் சேமியாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இது பாருங்கள், இது ரொம்ப திக்காக இல்லை, தின்னாக தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி தேவைப்படுங்க, சரிங்களா? இப்போ இது ஒரு ஓரம் வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சிட்டேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸ் கூட எடுத்துக்கோங்க. எனக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்னால நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? ஒரு கேரட்டு கப்பில் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டில் ஒரு கால் கப்பு கேரட்டுங்க இது. அதே மாதிரி கால் கப்பு இந்த கார்ன் எடுத்திருக்கேன், சோளம் கால் கப்பு மட்டர். அது ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டு பாயில் பண்ணி வச்சிட்டேங்க, சரிங்களா? ஃப்ரோசன் தான், அதனால கொஞ்சம் பாயில் பண்ணி சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்து வடிகட்டி வச்சிட்டேங்க. ரெண்டு தக்காளி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தாங்க, சரிங்களா? வாங்க இப்போது பார்த்துக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா சூடாகிடுது பாத்திரம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம இப்போ சூடானதும் ரெண்டு பச்சை மிளகாவை முத போட்டுடலாம். அப்புறம் வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுத்துங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிக்கோங்க இதை. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. மசாலா வந்து அரை டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தாங்க, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேமியாக்கு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் கேரட்டை போட்டுக்கலாம். இது கூடவே வெஜிடபிள்லாம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுங்க ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கேரட், குடமிளகாய் சேர்க்கணுன்னா கூட குடமிளகாய் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குடமிளகாய், பீன்ஸு எது வேணாலும் மாற்றி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு வெஜ்ஜு எடுத்திருக்கேன். கேரட்டு, கார்ன், பட்டாணி, க்ரீன் பட்டாணிங்க இது, சரிங்களா? இப்போ இது கூடவே இதையும் போடுறோம். ஏன்னா கேரட் வந்து ரொம்ப சீக்கிரம் சாஃப்ட் ஆகிடும், அதனால. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கேரட் வேகிற அளவுக்கு ஆனலும் பார்க்கலாங்க. தண்ணி இப்போ விட வேணாம். கொஞ்ச நேரத்தில் இந்த காயெல்லாம் கலந்து மசாலாவோட வந்த அப்புறம் நம்ம இப்போ சீக்ரெட் மசாலா, இந்த மேகி மசாலா ஒன்று லாஸ்ட்டாக சேர்ப்போங்க, சரிங்களா? இப்போ வரட்டும், நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடுறேன். கேரட் வதங்கி வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த மேஜிக் மேகி மேஜிக் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு பேக்கெட் போடுங்க. ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு பேக்கெட் கரெக்டாக இருக்குங்க. பசங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த கப்பு சேமியா எடுத்திருக்கோம். இந்த கப்புலேயே தண்ணி அளந்து ஊற்றிடுவோங்க. கேரட் நல்லா சாஃப்டாக எடுத்து இப்போ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கொதி வந்த அப்புறம் சேமியா போடலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கப்பு வச்சுருக்காங்க. கரெக்டாக இருக்கும் தண்ணி. கொஞ்சம் ஸ்டிக்கியாக தெரிஞ்சாலும் செஞ்சு இறக்கும் போது நீங்கள் அதை மூடி வச்சுட்டு ஒரு fifteen minutes half an hour பொறுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உதிரி உதிரியாக நல்லா சூப்பராகிடுங்க, சரிங்களா? பயப்படவே தேவையில்லை. நீங்கள் இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுருவோங்க. இதை கொதி வரட்டும் பார்க்கலாம். அப்போது உப்பும் செக் பண்ணிவிட்டு தேவையான உப்பும் சேர்த்துக்குவோம் நம்ம. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பன்னீர் கூட கொஞ்சம் வாங்கி ஃப்ரை பண்ணி அது மேலே போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்க எப்படி விரும்புகிறாங்கன்னு பார்த்து அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும், சரிங்களா? இப்போ இது கொதி வரட்டும் பார்க்கலாங்க.
பாருங்கள், நல்லா கொதி வந்துடுத்து. இப்போ நம்ம இதில் Semiya சேர்த்துக்கலாம். நான் உப்பும் பார்த்துக்கிறேன் இப்போவே. ம் கரெக்டாக இருக்குது. Semiya போட்டுக்கலாங்க. Semiya சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்லோ ஃப்ளேம் ஸ்லோ ஆக்கிடலாங்க. ஸ்லோ ஆக்கி ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரல விட்டுடலாம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இது கொதி வரட்டும். கொதி வந்துட்டு தான் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் எடுத்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்குது இப்போது. பாருங்கள், இப்போ நம்ம எந்த நேரத்தில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதில் நான் விதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், அதனால் அப்படியே புழிகிறேன். விதை இருந்தால் வடிகட்டிக்கோங்க. இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வாயில் விதை வந்தால் அந்த கொட்டைங்கள்லாம் வந்தால் கசப்பாக இருக்குங்க. அதனால தான் ஒரு ஆஃப் புழிஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த கிட்டத்தட்ட நம்மளுக்கு அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. மேகி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இது. இந்த மேகி மேஜிக் மேகி மசாலாலாம் போட்டு பண்ணதுனால. சரிங்களா? செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணுங்கள். அப்போ தாங்க ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் எங்களுக்கெல்லாம். சரிங்களா? ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்மளையும் எல்லோரும் பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் நீங்கள் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிச்சிருந்தாக்கா எல்லாருக்கும் ஷேர் கூட பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியல. நான் இதை டெல்லியிலேருந்து அப்லோட் பண்ணுறேங்க. அதையும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. ரொம்பவே சூப்பரான Semiya masala masala Semia ரெடி ஆகிடுத்துங்க. நீங்கள் இதே மாதிரி நல்லா செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இது நீங்கள் Semiya சாப்பிட்ற மாதிரியே இருக்காதுங்க. குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், மேகி சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் வரும். மேகியை விட இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல.
இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். மேகியை விட இது ஹெல்த்துக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. மேகியில் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் ஏதாவது ஒன்று கலந்துருப்பாங்க. அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி சேமியாவில் நீங்கள் மேகி ஸ்டைல்லையே பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த குழந்த இந்த காலத்து குழந்தைங்களாம் பாருங்களேன், வெஜ்ஜை வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அப்புறம் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது மேலே நீங்கள் அவங்களுக்கு விருப்பப்பட்டால் சீஸ் போட்டு கொடுங்க. இது மேலே பன்னீர் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டு கொடுங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு நல்லதே கொடுங்க. பெரியவங்களுக்கும் நல்லது, குட்டீஸுங்களுக்கும் நல்லது. லஞ்ச் பேக்கும் பண்ணி கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம். இல்லை ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் பண்ணி சாப்பிட்லாங்க. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.